என் செல்ல தங்கமே, நீ அடுத்தது என்ன நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருவதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் கடந்து வருகின்ற பாதையில் சில உறவுகள் நமக்கு பாடமாக வந்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் சில உறவுகள் நமக்கு பாடங்களை கற்பித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் எது எப்படி இருந்தாலும், யார் எப்படி இருந்தாலும், வாழ்க்கையில் சிரமங்கள் இருந்தால் வருத்தப்பட வேண்டாம். கடினமான பாத்திரங்கள் தான் நல்ல விஷயத்திற்கு அங்கு உனக்கு உறுதுணையாக இருக்கும். கடினமான கதாபாத்திரங்கள் தானே நல்ல நடிகர் என்ற ஒன்றை அவர்களுக்கு பெற்று கொடுக்கும், பல விருதுகளை அள்ளி கொடுக்கும். அப்படித்தான் நீ எந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் உனக்கு பொருத்தமான முடிவை தருவதற்கு இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். நீ கேட்ட வரத்தோடும் நீ விரும்பிய வரத்தோடும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியோடு அல்லவா இந்த வராகி தாய் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். கூட இருந்து கொண்டு இருக்கின்றார்களே, இவ்வளவு நெருக்கம் காட்டிக் கொண்டு இருக்கின்றார்களே, நமக்கான விஷயத்தில் இவர்தான் நமக்கானவர் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் சில சமயத்தில் அவர் உனக்கானவர் இல்லை என்பதை நிரூபித்து விடுவார். இன்னும் சில தருணத்திலும் நம் மீது எப்பொழுது பார்த்தாலும் அங்கு கோபத்தோடும் அங்கு நம்மை கண்டிப்போடும் நடத்தி கொண்டு இருக்கின்றார். இவர் நமக்கானவராக இருக்க மாட்டார் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கண்மூடி முழிப்பதற்குள் அந்த தருணங்கள் எல்லாம் அங்கு மாறிக்கொண்டு இருப்பதே நீ உணரத்தான் போகிறாய். ஏனென்றால் உன் மௌனத்தில் உள்ள பேச்சுகளையும் உன் கோபத்தில் உள்ள வருத்தங்களையும் வலிகளையும் இங்கு யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களால் மட்டும்தானே உன் வாழ்க்கை துணையாக வர முடியும் என்று சொல்லி இருக்கின்றேன். அப்படித்தான் அவரும் உன் வாழ்க்கை துணையாக இங்கு வந்து கொண்டிருப்பதை இங்கு உணரப் போகிறாய். கஷ்ட காலம் வந்து விட்டதே என்று புலம்பாதே. வெயில் காலம் குளிர்காலம் என்று மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் மட்டும் எப்படி கஷ்டங்கள் நிரந்தரமாகிவிடும்? இரவும் பகலும் மாறி மாறி வந்து கொண்டிருப்பது போல நம் வாழ்க்கையில் மட்டும் இருளை தந்து விடுவாளோ இந்த வாராகி? இருளை தவிர்த்தெறிந்து விட்டு, இருள் என்னும் தடையை உடைத்தெறிந்து விட்டு உனக்கு வெளிச்சத்தை தருவதற்காக, உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணத்தை நிரந்தரமாக தருவதற்காக, நீ வெற்றி பெறுவதற்காக உன் வராகி தாய் உன்னோடு அங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். ஒரு விடியலுக்காகவோ நல்ல நேரத்திற்காகவோ நீ காத்து கொண்டு இருப்பதை தாண்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு திருப்பமும் உனக்கு நல்ல நேரத்தை தான் உருவாக்கி கொண்டு இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையில் நகர்த்தி கொண்டே இரு.
என் பிள்ளையே, எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து கொள். பெயரை சொன்னதும் உனக்கான வாழ்க்கையில் அங்கு என்ன நடந்த வேண்டும், என்ன நடக்கப் போகிறது என்று இந்த வராகி குறித்து வைத்து விட்டேன். இனி எல்லாம் உனக்கு நல்ல நேரம்தான். எப்பொழுது உனக்கான வாழ்க்கையை நான் தீர்மானித்து விட்டேனோ அன்று முதலே நீ செய்கின்ற காரியத்தில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் நீ உதவி செய்து கொண்டே இரு. அந்த சிறு புன்னகையும் ஆறுதலான வார்த்தையும் கூட உதவி என்று தானே அர்த்தம். என் பிள்ளையே, நீயோ உதவி என்ற உடனே அங்கு பொன்னும் பொருளும் ஆடம்பர வசதிகளும் வேண்டும் என்று நினைத்து கொள்கிறாய். அதுவல்ல, யார் ஒருவர் முடியாது என்று ஒரு வார்த்தையை அங்கு நிராகரிக்கிறார்களோ, யார் ஒருவர் முடியாது என்று ஒரு விஷயத்தை நிராகரிக்கிறார்களோ, நீ அந்த விஷயத்தில் முடியும் என்று தன்னம்பிக்கையோடு சிறு புன்னகையும் எழுந்து நிற்கச் சொல். நிச்சயமாக இந்த வார்த்தைகளும் புன்னகையும் அவர்களுக்கான வாழ்க்கையை எவ்வளவு பெரிய மாற்றத்தை நோக்கி கொண்டு செல்லும் என்பதை நீ உணரத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு நான் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது அது நடக்குமா இது நடக்குமா என்றெல்லாம் சிந்திக்காதே. எது நடந்தாலும் என் தாய் வந்து கொண்டு இருக்கின்றாள். புரிந்து நடக்க ஒரு துணிவிருந்தால் நிச்சயமாக சரிந்து விழாமல் இருப்பதற்கும் அவள் துணை இருப்பாள் என்பதில் நீ உறுதியாக இரு. வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கான விஷயத்தில் துணை இருக்கும் பொழுது பணமும் பதவியும் தேவையில்லை. உனக்கு நிம்மதியான வாழ்க்கையைத்தானே தேவை. குறைபாடற்ற வாழ்க்கையை வைத்துக்கொண்டு பணத்தையும் வைத்துக்கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய்? என் பிள்ளையே, நான் உனக்கு தருவது எல்லாம் நிம்மதியான தருணங்கள்தான். இப்பொழுது வேண்டியதே வேண்டிய தருணத்தில் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்திருக்கும் பொழுது உனக்கு தகுந்த நேரத்தில் உதவி கிடைக்கத்தான் போகிறது. யார் ஒருவர் ஏக்கம் கொள்கின்ற பொழுது, தண்ணீர் தாகத்தோடு இருக்கும் பொழுது தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கிறார்களோ அப்பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய உதவி என்று அதை நினைத்து கொண்டு இருக்கின்றோம். அதுபோலத்தான் வாழ்க்கையிலும் அவ்வளவு பெரிய ஏக்கத்தோடும் புலம்பலோடும் என் பிள்ளைகள் அங்கு காத்து கொண்டு இருக்கின்றார்கள். நல்ல வாழ்க்கையோ கெட்ட வாழ்க்கையோ என்று நமக்கு வழங்கப்படவில்லை. எல்லாமே நாம் தீர்மானிக்கின்ற விதையிலும் விஷயத்திலும் தான் இருக்கின்றது. நீ அதனால் தான் சொல்கிறேன், எண்ணத்தையும் செயலையும் உன் மனதையும் தூய்மையாக்கி கொண்டு இரு. வெற்றி உனதாக வந்து கொண்டு இருப்பதே இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று. என் தங்கமே, உன் மனதிற்குள் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு மாற்றத்தை கொண்டு வந்து தருவதற்காக விதி என்னும் ஒன்றை நல்விதமாகத்தான் திறந்து வைத்திருக்கின்றேன். கதவு மூடப்பட்டு விட்டது. இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று யோசிக்காதே. அங்கு சிறு சன்னலை கூட உனக்காக வைத்திருப்பேன். அதை உடைத்தெறிந்தாவது உனக்கான வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அதை உடைத்தெறிந்தாவது பெற்றுக்கொள். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் உணராமல் இருப்பேனா? எதை எப்படி செய்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று நான் அங்கு தீர்மானித்து விட்டேன். இப்பொழுது உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி தாய் வந்து இருக்கும் பொழுது நீ மனம் தளர்ந்து கொண்டே இருக்காதே. உன்னை துச்சமாக நினைத்தவர் முன்பு உன் வாழ்க்கையை அங்கு சுமையாய் இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று நினைக்காதே. அதையும் தாண்டி இப்பொழுது சிந்திய கண்ணீருக்கு உன் காலத்தால் பதில் சொல்ல வந்து விட்டேன். காலம் கழிந்த பிறகு எதற்காக எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டுமோ என்று நினைக்காதே. சிந்திய காலமும் கழிந்த காலமும் விடுத்த அம்பும் பேசிய பேச்சும் திரும்பி வராது. என் பிள்ளையை, முடிந்து போனவற்றை நீ முணுமுணுத்து கொண்டே இருக்காதே. சிலவற்றை கடந்து போய்தான் அவர்களை ஜெயிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வர வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அவர்களை நீ ஜெயித்து தான் ஆக வேண்டும். உன் வைராக்கியம் என்ற ஒற்றை எண்ணத்தோடு அதை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு விடாதே. உன் மனம் அச்சத்தாலும் ஆயிரம் கவலைகளாலும் ஆயிரம் கேள்விகளாலும் அங்கு சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஐயோ, நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று நினைக்காதே. எது வந்தாலும் நடந்தாலும் என் தாய் வராகி என் அருகில் இருக்கும் பொழுது, அவள் சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது, நான் எப்பேற்பட்ட பாதுகாப்பில் இருந்து கொண்டு இருக்கும்போது சர்வ நிச்சயமாக எனக்கான வாழ்க்கையில் நல்லதையும் நன்மையும் மட்டும்தான் நடத்தி தருவாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவுபடும் இல்லை. என் பிள்ளையே, காற்றின்றி இங்கு படகுகள் அசைவதில்லை அல்லவா? அதுபோலத்தான் இந்த வராகி தாயின் உத்தரவின்றி உன் வாழ்க்கையில் ஒரு கெடுதலுமே நடக்காது. உனக்கு நன்மைகளை மட்டும் வரமாக வாய்ப்பாக அள்ளித்தர இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். இனி வீணாக கலக்கப்படாதே, நேரத்தை வீணடிக்காதே. உன் செயல்களை செய்து கொண்டே இரு. வெற்றி உன் வசப்படும் போது நீ எதற்கும் கலங்க வேண்டாம். நீ நினைத்ததுதான் அப்படியே பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.